இல்லை, இன்னும் கொஞ்சம் இங்கிட்டு வரணுமோ? ஓகே. வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா காஃபி வித்து கட்டுக்கதை.
கட்டுக்கதைகள்.
உன் கையை நம்பி உயர்ந்திடப்பாரு, உனக்கென எழுது ஒரு வரலாறு, உனக்குள்ள சக்தி இருக்கு அதை.
இன்னைக்கு வந்து குவைத்துக்கு எப்படி வந்தோம், என்னென்ன ப்ராப்ளத்தை நாங்கள் ஃபேஸ் பண்ணோம் அப்படிங்கிற விஷயங்களை இன்னைக்கு பற்றி சொல்ல போகிறோம் மக்கள்கிட்ட.
நம்ம ஊரில் நம்ம ஊர்லேருந்து இங்கே வர்றதுக்கு என்னென்ன ப்ராசஸ் ஆணுச்சு அதை பற்றி சொல்ல போகிறோம்.
உண்மையை சொல்லித்தானே ஆகணும் தம்பி.
நீங்கள் உங்களுக்கு எப்படி வீசா கிடச்சிச்சு, யார் உங்களுக்கு வீசா எடுத்தது?
வீசா வந்து என்ன எங்கள் அண்ணன் தான் எடுத்தாப்புல எல்லாமே.
ம் சரி, ஓகே.
ஹரி அவர் பேர். அவர் இங்கே குவைத்தில் இருக்காப்புல.
ம்
அவர் ஒரு மூணு வருஷமாக இருக்காப்புல இங்கே குவைத்தில்.
ம்
அவர் தான் எனக்கு வீசா எடுத்து கொடுத்தாப்புல.
சரி. வீசா வந்ததுக்கப்புறம் அப்போ அடுத்த இது என்ன பண்ணீங்க? மெடிக்கல் போட்டிங்களா, இல்லை வேறு எங்கேயும் எது என்ன ப்ராசஸ் பண்ணீங்க?
அது என்னென்னா பிசிசி, அதாவது
ஆ, பிசிசி அப்படின்னா இப்போ போலீஸ் கிளியரன்ஸ் சர்டிஃபிகேட்.
இப்போ எனக்கு எங்கே பாஸ்போர்ட் ஆஃபீஸோ அங்கே தான் அந்த பிசி கிளியரன்ஸ் சர்டிஃபிகேட் அங்கே தான் போடணும்.
Okay ஓகே. இப்போ பாஸ்போர்ட்டு இந்த கிளியரன்ஸ் சர்டிஃபிகேட்டுக்கு வந்து எவ்வளோ வந்து பணம் கட்டினீங்க?
அதுக்கு வந்து பணம்னா அப்பாயின்மெண்ட்டுக்கு மட்டும்தான்.
ம்
அது ஒரு எட்நூறுரூவா கட்டினேன்.
சரி. இப்போ போலீஸ் வெரிஃபிகேஷன் முடித்ததுக்கு அப்புறம் அடுத்து நீங்கள் வேறு என்ன பண்ணீங்க?
ம் ப்ராசஸ் மெடிக்கல் தான்.
மெடிக்கல். மெடிக்கல் எங்கே போட்டீங்க? மெடிக்கலில் என்னென்ன பிரச்சனை ஆனிச்சு அதை சொல்லுங்கள், ஏன்னா மக்களுக்கு தெரியணும், கண்டிப்பாக தெரியணும்.
மெடிக்கல் மெடிக்கல் பிரச்
ஒரு தேவையில்லை.
பிரச்சனை ஒன்றும் ஆகலை.
ஆ
மெடிக்கல் எனக்கு எங்கே போட்டாங்கன்னா கேரளாவில் போட்டாங்க. கேரளாவில் வந்து கோழிக்கோடு, கோழிக்கோடுன்னு ஏரியாவில் மணப்பாடு கிளினிக்குன்னு சொல்லிட்டு கோழிக்கோடில் அங்கே போட்டிருந்தாங்க.
ஓ ஆ சரி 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 சரி.
அது முத மொ அதை தான் சொல்கிறது கேளுங்க.
ட்ரெயின் ட்ரெயின் அனுபவத்தை சொல்லுங்கள். ஆ
முத முறையாக ட்ரெயினில் போகிறோம்.
ஆ
ரைட்ரா, நம்ம அதை இதான் நான் ஃபஸ்ட் டைம் ட்ரெயினில் போகிறது.
ஆ ஆ ஆ
சரி, மொதல் வாட்டி ட்ரெயினில் போகிறோம். இந்த படத்துல எல்லாம் காட்டுற மாதிரி வாரணமாயிரம் படத்தில் வர மாதிரி எதுக்க பொண்ணுங்கெல்லாம் வரும்.
ஆ ஆ
நான் மேக்னா.
ஆ ஓ, எந்த நீங்க எந்த காலேஜ்ல படிச்சீங்க?
ரைட்ரா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் சற்றென்று மாறுது வானிலை.
வானிலை ஐ டெஸ்ட்டில் என்னென்னா ஒரு பெரிய கிளாஸ் ஒன்று இருக்கும்.
ம்
நமக்கு ஆப்போசிட்டில் ஒரு பெரிய கிளாஸ் ஒன்று இருக்கும்.
ம்
அதுக்கு பின்னாடி வந்து நம்பர்ஸ் எல்லாம் இருக்கும்.
ம்
அதாவது நம்பர்ஸ் இருக்கும், எல்லா நம்பரும்.
ம் ம்
அதாவது ஆர்டராக இல்லாமல் ஜிக்ஜாக்கில் நம்பர் இதாக இருக்கும்.
ம் ம் ஓகே ஓகே.
அதை வந்து நம்ம அந்த கிளாஸை பார்த்து அந்த நம்பர் என்ன இருக்குன்னு கரெக்டாக சொல்லணும்.
ஓ, உங்களுக்கு கரெக்டாக சொன்னீங்களா?
ரொம்ப ரொம்ப கஷ்டம் ப்ரோ.
கண்ணு தெரிஞ்சிச்சா?
அதெல்லாம் நல்லா தான் தெரிஞ்சிச்சு, கரெக்டாக சொன்னேன்.
காலையில உங்களுக்கு ஒரு காமெடி பண்றதுக்கு வந்துருக்கீங்க, நீங்க விளையாட்டு பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்க என்ன உங்களுக்கு என்னை பார்த்தா இது ஏதோ கேலி பண்ணி சிரிக்கணும் போல இருக்கு. என்ன தம்பி?
அப்புறம் அந்த கலர்ஸ் எல்லாம் இருக்கும் ஆப்போசிட்டில், எல்லா கலருமே இருக்கும்.
ம் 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 ஓகே.
அந்த கலரை பார்த்து அது இந்த கலரு அப்படின்னு நம்ம சொல்லணும், கரெக்டாக சொல்லணும்.
ம் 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 ஆமாம் ஆமாம்.
கலர் நமக்கு தெரியணும்னா கண் நமக்கு கரெக்டாக இருக்கா? ஒரு சில பேருக்கு இதை பார்க்கையில பிங்க் கலரில் இருக்கும், ஒரு சில பேருக்கு கொஞ்சம் கண்ணு கொஞ்சம் கோளாறான ஆளுக்கு கொஞ்சம் வேறு மாதிரி தெரியும்.
ம் ம்
அது கரெக்டாக சொல்லணும்.
ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரி டெஸ்ட் எடுத்தாங்க.
ம் மெடிக்கல் சம்பந்தமான எல்லாமே முடிஞ்சு ரிசல்ட் வந்து எப்போ கொடுத்தாங்க?
ம்
ரிசல்ட் அன்னைக்கே கொடுத்துட்டாங்களா இல்லை மறுநாள் வந்துச்சா?
அதாவது ரிப்போர்ட் வந்து அன்றைக்கி ஈவினிங் கொடுத்தாங்க.
It was perfect. Perfect. Everything.
ஈவினிங்கே ரிசல்ட் வந்துருச்சு. ரிப்போர்ட் வந்து ஈவினிங்கே கொடுத்துட்டாங்க.
ஈவினிங் ஈவினிங் ரிப்போர்ட்டு ஈவினிங் கொடுத்துட்டாங்க.
ஓ
என்னென்னா கேரளாவில் கேரளாவில் நான் ஒன்று நோட் பண்ணேன்.
ஆ ம் ஆமாம்.
Passenger auto passenger auto ஃபுல்லாக மீட்ரு தான், மீட்ரு தான்.
ஆ passenger auto. ஆ ஆ மீட்ரு தான். நம்ம ஊரில் மாதிரி நூறு கொடு ஐம்பது கொடு அந்த மாதிரிலாம் இல்லை,
நம்ம ஊரில் மாதிரி இரநூறு ஆ அந்த அந்த பேச்சுக்கே இங்கே வேலை கிடையாது.
அதிசயம்னு சொல்ல முடியாது, இது ஒரு கண்டுபிடிக்க முடியாத ஒரு உண்மைன்னு சொல்லலாம்.
கிடையாது.
மீட்ரு தான்.
ஆமாம்.
மீட்டரில் எவ்வளோ ஓடுதோ அதான் அமௌண்ட்டு.
ம் மீட்டரை போட்டு ஆட்டோ ஓட்டிக்கிட்டே இருக்க வேண்டியதான்.
ஆட்டோ ஓட்டிக்கிட்டே இருக்க வேண்டியதான்.
ஓகே. ஆ
அதுலேயும் என்ன இன்னொன்று என்னன்னாக்கா அதில் மினிமம் வந்து முப்பது, மினிமம் வந்து முப்பது ரூபா.
ஓஹோஹோ.
நம்ம ஏறி உட்காந்தோடனே முப்பது ரூபாயில ஆட்டோமேட்டிக்காக அதில் வந்து முப்பது ரூபா வந்துடுது.
ஆ ஆ ஓ சரி சரி சரி.
அந்த ஆட்டோ போக போக அது முப்பதுலேயே தான் இருக்குது.
ம் ம் ம்
நம்ம எவ்வளோ தூரம் முப்பது ரூபாய்க்கு உண்டான அளவு போயிட்டோம், தாண்டி போயிட்டு இருக்கோம்னா அதுக்கப்புறம் முப்பத்தொன்று முப்பத்தி ரெண்டு அந்த அமௌண்ட் ஏறி இன் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது.
அந்த மாதிரி ஏறிக்கிட்டு இருக்கு. ஓகே ஓகே ஓகே.
முப்பது ரூபா
அதாவது கிலோமீட்டரில் இறங்கினாலும் சரி, ஒரு கிலோமீட்டரில் இறங்கினாலும் சரி, அந்த முப்பது ரூபா தான்.
ஆ மினிமம் முப்பது ரூபா தான்.
Okay okay.
அதில் நாங்கள் போன ஆட்டோவில் வந்து மீட்டருக்கு மேலே ஒரு ரூபா கூட வாங்கலை.
வாங்கலை.
Yes! Hell yeah! Hey, come on, baby! Come on! Yes! Come on!
Ah கேரளா கவர்மெண்ட் அப்படி இருக்கு.
ஆஹா, அருமையான கே கேரளா கவர்மெண்ட், கேரளா மக்கள்னாலே நம்மளுக்கு வந்து ஒரு பிரியப்பட்ட மக்கள் தான்.
அப்படிலாம் பேசாத, எவனா வந்துடா போறான்.
ஆமாம்.
ப பாசமும் நேசமும் நல்ல ஒரு மரியாதையோடு இருக்கிற மக்கள் கேரளா மக்கள். கேரளா மக்கள் நம்ம வீடியோ வந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கீழே கமெண்டில் தெரியப்படுத்துங்க.
காலையில் நாங்கள் ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டோம்.
ஆ சரி.
புரோட்டாவும் குருமா ஒன்று கொடுத்தாங்க.
ஆ சரி சரி சரி.
அங்கே சாப்பிட்டோம்.
ம்
நானும் இன்னொரு அண்ணனும் போயிருந்தோம். அவர் நான் தான் சாப்பிட்றோம்.
ம் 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 ம்.
சூப்பராக இருந்துச்சு ப்ரோ. சகரோ ஆ
கேரளானாலே பரோட்டா பீஃப் கறி அதிகமாக சாப்பிடுவாங்க.
ஆ பீ
நீங்கள் பீஃப் கறி ட்ரை பண்ணீங்களா இல்லையா?
அடா போடா, ஜிம்முக்கு போ, பக்கத்துல போ, ஓடு, விளையாடு, சாப்பிடு, போடுறா.
ஆ வந்து புரோட்டாவும் ஒரு குருமாவும் கொடுத்தாங்க.
Okay okay.
சூப்பராக இருந்துச்சு.
ஆ
ரைட்ண்ணே அண்ணே மதியானமும் அங்கேயே சாப்பிட்ருவோம் அப்படின்ட்டு மதியானம் அங்கே போயிட்டு பிரியாணி சொல்லியாச்சு ரெண்டு பேருக்கும்.
ஆ ஆ அவ்வளோதான்.
வேண்டாமா அப்படின்னா கேட்க போறீங்க?
ஆ
ரெண்டு பேருக்கு பிரியாணி சொல்லி நல்லா பிரியாணி கொண்டாடுறாங்க.
நான் வந்தது அந்த காதர் பாயோட மட்டன் பிரியாணி சாப்பிடதான். போதுமா?
இல்லைங்க இல்லைங்க, நான் பிரியாணினா நான் வந்து ஒன்றே ஒன்று சொல்லுவேன். இப்போ நீங்கள் வந்து பரோட்டா வந்து கேரளாவில் வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னு வச்சுங்களேன், நான் பிரியாணி வந்து தமிழ்நாடு தான் டேஸ்ட்.
ம்
தமிழ்நாட்டு பிரியாணிக்கு அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்லை.
அப்படின்னு சொல்லி என் மனசை நானே தேத்திக்கிறேன். என்னத்தை செய்ய?
எத்தனை பேர் பிரியாணி லவ்வர்னு கமெண்டில் சொல்லிட்டு போயிருங்க.
நான் அதை பார்க்கணும்.
பிரியாணி கொண்டு வர்றாங்க.
ம்
கொண்டாந்து டேபிளில் வச்சிட்டாங்க.
ம்
பார்த்தாக்க நம்ம ஊர் வெள்ளைச்சோறு மாதிரி இருக்கு.
ரெண்டு கொடுத்தா சாப்பிட மாட்டியா? ஹோட்டலுக்காரே சொல்றாருல, புது காம்பினேஷனு நல்லா இருக்கும்.
என்ன என்னென்ன இது?
ஏடா என்னடா இது அப்படின்னு கேட்டாக்க பிரியாணி அப்படிங்கிறாங்க. ரெண்டு பிரியாணி சொல்லிட்டோம்.
ஆ,
அதில் அண்ணே நீங்கள் சாப்பிடாதீங்க, நான் சாப்பிட்டுட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்கிறேனே அப்படின்ட்டு ஒரு பிரியாணியில் ஒரு கை கொஞ்சோண்டு ஒரு இது ஒன்று கொடுத்தாங்க.
ஆ, சாப்பிட்டுக்கிறேன். ஆ, ஆ. அது வந்து இப்ப அவங்க நெய்ச்சோறு தாங்க கொடுப்பாங்க.
தால்
அடிக்கடி சொல்லிக்கினே இருக்காதடா, இந்த மாதிரி கடுப்பாக.
நெய்ச்சோறு மாதிரி ஒன்றா வச்சாங்க.
ஆமா.
அப்புறம் நான் சாப்பிட்டு பார்த்துட்டு அண்ணே டேஸ்ட் வைஸாக நம்ம த நம்ம ஊர் பிரியாணி மாதிரி இல்லை, ஒன்று மட்டும் சாப்பிடுவேன், இன்னொன்று கேன்சல் பண்ணியிருக்கேனே
ம். ம், ம். ம். ம்.
கடவுளே.
ம், ம்.
அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றை கேன்சல் பண்ணியாச்சு. ஒரு பிரியாணி நான் சாப்பிட்றேன்.
ம்.
சிக்கன் பீஸ் தான், சிக்கன் பீஸ் எல்லாம் ஓகே, அதெல்லாம் நான் குறைய சொல்ல மாட்டேன், நல்லா இருந்துச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம். ம். ம்.
பட் அந்த பிரியாணி வந்து நம்ம நம்ம தமிழ்நாடு இதுதான்.
தமிழ்நாட்டு பிரியாணி வந்து நல்லா கலர்ஃபுல்லா, நல்ல ஒரு பீஸ் வச்சு, நல்ல மசாலாவோட அது பார்க்கையில அவ்வளோ ஒரு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ அதே தான்.
பார்க்கையிலே டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ
சாப்பிட்டீங்கன்னா சொர்க்கம்தான்.
அருமை அருமை அருமையா இருக்கு.
ஆனால் அது கொஞ்சம் வேற மாதிரி அந்த ஊர் ஸ்டைலுக்கு அது அது நமக்கு நமக்கு செட் ஆகலை.
ஆமாம் ஆமாம். அவங்க ஆமாம் ஆமாம்.
நம்ம ஊர் ஸ்டைலு தான் நம்மளுக்கு செட் ஆகும், அந்த ஊர் ஸ்டைலு செட் ஆகலை.
செட் ஆகல.
அப்புறம் அவருக்கு வந்து என்னென்னா சாப்பாடு கேட்டாப்புல, சாப்பாடும் குழம்பும் கேட்டாப்புல.
ம். ஆ. அப்புறம் ஏங்க நீங்கள் தனியாக சாப்பாடு சொல்லிட்டு? ஆல்ரெடி தான் ஒயிட் ரைஸ் இருக்கே, குழம்பு ஊற்றி அடிங்க பாவா.
ஜோக் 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 பண்றா பாருங்கடா, ஜோக் பண்றாடா.
அவருக்கு வந்து சாப்பாடு கொடுத்தாங்க. அது என்னென்னா அந்த இது குண்டு குண்டா இருக்கும்னா மட்டை அரிசியா, கேரளாவில் ஃபேமஸ் அந்த அரிசி.
ம் ம். ஆமாம் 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 ஆமாம். கேரளாலே அந்த அரிசி தான். அது உடம்புக்கு ரொம்ப நல்லது.
அருமை, அட்டகாசம். கொய்யாலே ஜஸ்ட் மிஸ்.
ஸ்கூல் படிக்கிற டைமில் கேரளாவுக்கு என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு நான் போயிருந்தேன்.
ஆ
அப்போ வந்து நானும் இன்னொரு நண்பரும் வந்து போயிருந்தோம். அவர் இங்கே தான் இருக்கார். அந்த குண்டரிசி போட்டு தான் சமைச்சிருந்தாங்க. முத நாளே எங்களால் சாப்பிடவே முடியல. ஏ நம்மளுக்கு எடுக்கவே இல்லை. அது ஒரு மாதிரியாக இருந்துச்சு, சாப்பிடவே முடியல.
ம் ஆமாம், நம்ம இங்கே வேறு சாப்பாடு சாப்பிட்டுட்டோம்.
ஆ அவங்க அம்மா வந்து ரொம்ப வருத்தப்பட்டு, ஐயோ பிள்ளைங்க இந்த மாதிரி சாப்பிடாம இருக்குது அப்படின்னு எங்களுக்காக அவங்க வந்து பொன்னி அரிசி வாங்கி சமைச்சாங்க.
ஆ
அம்மா, என் பெத்த தாயை ஓவர்டேக் பண்ணிட்டீங்கம்மா, ஓவர்டேக் பண்ணிட்டீங்க. அள்ளி அள்ளி இறக்கிறீங்களே.
ம்
அப்படியே நான் உண்மையிலேயே வந்து என் நண்பன் வீட்டில் சாப்பிடையில எங்கள் அம்மா கையில் சாப்பிட்ட மாதிரி தான் இருந்துச்சு. கேரளாவில் வந்து என் நண்பன் வீட்டில் வந்து அவ்வளோ ஒரு உபசரிப்பு.
ஆஹா, அற்புதம், ஆவாரம், என்ன ஒரு கருமாந்திர காட்சி.
கேரளா மக்கள்னாலே வந்து ஒரு பாசமான மக்கள் தான் அது.
ஆமாம். அப்புறம் அவர் தனியாக இது பண்ணாங்க.
ம்.
அதுக்கு வந்து மீன் குழம்பு, சாம்பார், மோர் கொடுத்தாங்க, ரசம் மோர் இதெல்லாம் கொடுத்தாங்க.
ம். ம். ம்.
மற்றபடி சாப்பாடு மாதிரி கொடுத்தாங்க, அது ஓகே.
ம். ஆமாம். நம்ம ஊர் மீல்ஸ் மாதிரி.
நம்ம ஊர் மீல்ஸ் மாதிரி இருந்துச்சு, அரிசி மட்டும் வேறு, மற்றபடி இதெல்லாம் ஓகே தான்.
ஆமாம் ஆமாம். ஓகே.
அதெல்லாம் சாப்பிட்டுட்டு மத்தியானம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் போயிட்டு தான் ரிசல்ட்லாம் வாங்கிட்டு கிளம்பியாச்சு.
ம்.
கேரளாவில் ஸ்பெஷல்னா சிப்ஸு தான்.
ஆமா, கேரளாவில் ஸ்பெஷல்னா எனக்கு தெரிஞ்சு ஆமா சிப்ஸ் தான்.
சிப்ஸுனாலே
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு
சிப்ஸு, அதிலே நேந்திரப்பழ சிப்ஸுனாக்கா ஃபுல்லாக ஃபேமஸ்ஸு.
ஆமா.
ஆ கேரளா வரையும் போயிட்டோம்.
ம். ஆமா, வாங்காம நல்லா இருக்காதே.
கேரளாவில் நேந்திரப்பழ சிப்ஸ் வாங்காம இருந்தால் நல்லா இருக்குமா?
பழனிக்கு போயிட்டு பஞ்சாமிரதம் வாங்காத கதையாவுல இருக்குது நீங்க சொல்றது.
ஆ அதே மாதிரி அந்த
ஆமா.
நானும் அண்ணனும் அண்ணே ஆட்டோக்கார்ட்டே கேட்டோம், அண்ணா இங்கே நல்ல சிப்ஸு கடையாக பார்த்து ஒரு கடையில் போய் நிறுத்துங்கண்ணே அப்படின்னோம்.
ம் ம் ம். ஆமா.
அவர் கொண்டு போயிட்டு ஒரு கடையில் நிறுத்தினாப்புல. போய் நிறுத்துறாப்புல பார்த்தா சைட்லேயே பெரிய தாச்சி என்ன ஃபுல்லாக அதில் கடை கிட்ட ஓப்பனில் இருக்குது, பக்கத்துலேயே எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம். அப்படியே ஆ ஆ.
அப்படியே போட்டு எடுத்து அப்படியே கொடுத்துட்டு இருக்காங்க.
அவ்வளோதான்.
போயிட்டு அவர் ரெண்டு கிலோ வாங்கினாப்புல நேந்திரப்பழ சிப்ஸு.
ம் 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 ம்.
நான் ரெண்டு கிலோ வாங்கினேன். எங்கள் அண்ணனுக்கு ரெண்டு கிலோ வாங்கினான். மொத்தம் இங்கே இங்கே குவைத்தில் இருக்காருன்னா எங்கள் அண்ணன், அவங்க வீட்டுக்கு ரெண்டு கிலோ வாங்கினோம், எங்கள் வீட்டுக்கு ரெண்டு கிலோ, என் கூட இன்னொரு அண்ணன் வந்தார், அவர் வீட்டுக்கு ரெண்டு கிலோ.
என்னங்க இது? ஓ சரி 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 சரி. ரெண்டு கிலோ ரெண்டு கிலோ. ம்
மொத்தம் ஆறு கிலோ சிப்ஸ் வாங்கியாச்சு. வாங்கிட்டு எல்லாம் பேக் பண்ணி பேக் எடுத்து மாட்டிட்டு அங்கேருந்து அடுத்த மறுபடியும் வேறு ஆட்டோ, அந்த ஆட்டோ பர்ச்சேஸ் பண்ணுற நேரத்தில் அந்த ஆட்டோ கட் பண்ணிட்டு அந்த ஆட்டோக்குள்ளே காசு கொடுத்துட்டோம். அந்த ஆட்டோவில் வந்து நாற்பது ரூபான்ற இடத்துல நாற்பத்தி அஞ்சு ரூபா நாற்பத்தாறு ரூபா அந்த மாதிரி ஒரு இருக்குன்னா அந்த இடத்துல ஐம்பது ரூபா கொடுத்தோம்.
ம் ம். ஆ ஆ. ம்.
அதில் என்ன பண்ணாருன்னா பேலன்ஸ் பாருங்க இருக்கும், அந்த நாற்பத்தி ஏழு ரூபா ஓடி மிச்சம் மூணு ரூபா பேலன்ஸ் இருக்குன்னா அந்த பேலன்ஸே அந்த அண்ணன் என்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டார்.
ஆமா. அவ்வளோ. அதுதான் வந்து கேரளா மக்களோட பண்பு.
ஆ
ஆ
அந்த மூணு ரூபாய் எடுத்து என்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டார். பரவாயில்ல இருக்கணும், இல்லை இல்லை வச்சுக்கோங்க அப்படின்ட்டு கொடுத்துட்டு போயிட்டார்.
ஆ. Okay okay.
எனக்கு பார்த்துட்டு எனக்கு என்னடா இப்படி எல்லாமா இப்படியும் ஆளு இருக்கா அந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆயிடுச்சு.
ம். ஆ ஆ ஆ. ஆமா ஆமா ஆமா.
அதுக்கப்புறம் வாங்கிட்டு அடுத்த ஆட்டோ பிடிச்சி மறுபடியும் நேராக ஸ்டேஷன் வந்துட்டோம்.
ம்.
வந்ததுக்கப்புறம் கேரளாவிலேருந்து தமிழ்நாட்டுக்கு வர்றதுக்கு மனசே இல்லை,
ஒன்றும் பயப்படாதீங்க, கிரெஞ்சி வேற ஒன்றும் கிடையாது.
ஆஹா
சுத்தமாக மனசே இல்லைங்க.
ஆஹா, எப்படி மனசு வரும், எப்படி மனசு வரும்?
எப்படி என் மனசு வரும்? ஸ்டேஷன்லேருந்து ட்ரெயினில் ஏறவே மனசே இல்லை.
ஆ ஆ ம்.
ஆ என்னடா அதுண்டு கொய்த்து போகிறத கேன்சல் பண்ணிவிட்டு கேரளாவில் ஏதாச்சும் ஒரு வேலையை பார்த்துட்டு கேரளாவில் செட்டில் ஆயிடுவோமான்ற அந்த அளவுக்கு வந்து ஃபீல் ஆயிடுச்சு.
ஆ.
நம்ம குவைத்து போய்கிட்டு கேரளாவிலே ஒரு நல்ல வேலையை பார்த்து கேரளாவிலே செட்டில் ஆயிருந்தான் போலவே அந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆயிடுச்சு.
ஆ ஆ. ஆஹா. ஆ ஆ.
என்ன பண்ணுறது, நமக்கு வீசா வந்துருச்சு.
ம்.
நம்ம
பாத்தீங்களா பாத்தீங்களா வீசா எடுத்து கொடுத்தவரே பாத்தீங்களா என்ன எப்படி போயிருக்காப்புலன்னு.
அவரதெல்லாம் வந்துருச்சுங்க, தப்பாக நினச்சிக்காதீங்க.
அண்ணே நீங்கள் எது நான் தப்பாக நினச்சிக்காதீங்க, நான் அதெல்லாம் வந்துடுவேன், அதான் வந்துட்டேனே, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க.
ஆ, ஆ.
அந்த இடத்துல எனக்கு தோணுச்சு, ஆஹா, ஏன்னா அந்த மாதிரி மக்கள் அந்த மாதிரி இருந்தாங்க, ஜாலியாக இருக்கலாம்ல.
ம் ம். ஆமாம் ஆமாம். அன்பான மக்கள் இருக்க இடத்துல நம்ம இருந்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கை உண்மையிலேயே நல்லா இருக்கும், சீரு சிறப்புமா இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
பூமர் மாதிரி பேசுறீங்க. என்ன வீசு வீசுறது பூமர் வீசா வீசு.
நமக்கு
எக்ஸ் நம்ம வந்து அஹ், கேரளா மக்கள் எப்படி வந்து அன்பான மக்களோ அதே மாதிரி நம்ம குவைத் மக்களும் அன்பான மக்கள்.
நான் நம்புறேன். பிடிச்சிருந்தா எடுத்துக்கங்க, இல்லைன்னா விட்டுருங்க.
அஹ், இது உண்மை அப்படின்னா கமெண்ட்ல சொல்லிருங்க.
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற. எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போடுவேன்.
தம்பி இது சரி வராது, நீங்கள் ஏறுங்க வாங்கன்ட்டு அண்ணன் எங்களோட கூட வந்தாருண்ணா, அவரை அழைச்சிட்டு அப்புறம் ஏறிட்டோம்.
ஆமா. ஆ, ஆ. ஆ.
ரிசர்வேஷனில் ஏறி உள்ளே போயிட்டோம்.
ம்.
உள்ளே போனாங்க ஆளுகள்லாம் ரொம்ப இல்லை, கம்மியாக தான் இருந்தாங்க. என்ன கம்மியாக தான் இருக்குன்னு வச்சு நாங்கள் உட்காந்துருக்கோம்.
ஆ, ஆ, ஆ.
டிடிஆர் வந்துட்டாப்புல.
ஆஹா.
டிடிஆர் வந்து டிக்கெட்டை காட்டுங்க அப்படின்றாப்புல.
ஆ.
டிக்கெட்டு கேட்குறாப்புலையே அப்படின்ட்டு எடுத்து கொடுத்தாக்க, தம்பி இது வந்து ரிசர்வேஷன், நீங்கள் அன்ரிசர்வ் டிக்கெட் எடுத்துட்டியா இங்கே என்ன பண்ணுறீங்க அப்படின்னாங்க.
ம். ம். ம்.
சார் இல்லை சார் தெரியாது, நான் புதுசு, தெரியாமல் ஏறிட்டேன் சார் அப்படின்னா.
ம், ம், ம்.
இவன் பண்ணது பெரிய தப்பு. இவன் பெரிய தப்பு பண்ணதுனால வந்து இவன் பண்ணது சின்ன தப்பு.
ஓகே அடுத்த ஸ்டேஷனில் இறங்கி மாறிடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஓகே, ஓகே, ஓகே. ஓகே.
என்ன பண்ணுறது, அது வரையும் அங்கே உட்காந்துருந்துட்டு அடுத்த ஸ்டேஷனில் வண்டி நிறுத்தின கையோட டக்குன்னு இறங்கி வந்து மாறி அன்ரிசர்வில் ஏறிட்டோம்.
ஆமா, ஆமா.
நானும் அண்ணனும் ஏறி வந்துட்டோம், கோயம்புத்தூர் வந்துட்டோம்.
ஆ, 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 ஆ.
ஒரு மணி இந்த டயத்துக்கு கோயம்புத்தூர் வந்தாச்சு.
ஆ, சரி, சரி.
வந்துட்டு அதுக்கப்புறம் கோயம்புத்தூர்லேருந்து திருச்சிக்கு பஸ் இல்லை.
ம்.
இந்த பஸ்ஸுக்காண்டி எல்லாம் சூனா பானா காத்திருக்க வேண்டியதாகி போச்சு. இருக்கட்டும்,
குவைத்துக்கு போனதுக்கு அப்புறம்
இந்த போக்குவரத்து அமைச்சரை பூரா ஒரு ஆட்ட ஆட்டினா தான் இந்த சூனா பானா யாருன்னு நாட்டுக்கு தெரியும்டா. செமிச்சிடுறேன் இருங்க.
மணி நேரத்துக்கிட்ட அங்கே கோயம்புத்தூர் பஸ் ஸ்டாண்ட்லேயே நின்றுட்டு இருந்தோம்.
ம், ம்.
அதுக்கப்புறம் பஸ்ஸு ஒன்று வந்துச்சு.
ஆ.
ரைட்ரா பஸ்ஸு நல்லபடியாக வந்துருச்சு, ஏறி கிளம்புனோன்னு கிளம்பி ஊருக்கு வந்தாச்சு.
ம். ஓகே. குவைத்துக்கு நீங்கள் வர்றதா ஃபஸ்ட்டு வந்து வீசா வந்து ரிலீஸ் ஆகும். உங்கள் கைக்கு வீசா வருது.
ஆமாம், ம்
வீசா வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து police verification certificate, police clearance certificate, P C C certificate எடுக்கிறீங்க.
ஆமாம் எடுத்தாச்சு.
அதை எடுத்ததுக்கப்புறம் நேராக வந்து மெடிக்கல் போட போகிறீங்க.
இப்போ
இப்போ மெடிக்கல் போட்டதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஸ்டாம்பிங் அனுப்பிச்சி விட்றதுக்கு இமிக்ரேஷன் ஸ்டாம்பிங்க்கு அனுப்பிச்சி விட்றீங்க.
இமிக்ரேஷன் ஸ்டாம்பிங் அனுப்பி விட்றதுக்கு
இப்போ இமிக்ரேஷன் ஸ்டாம்பிங் வந்து நீங்கள் எங்கே கொடுத்தீங்க? எந்த இப்போ நம்ம நீங்கள் கொடுத்த இடத்துல நல்லா பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்தாங்களா?
நான் கொடுத்த இடத்துல உண்மையிலேயே பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்தாங்க.
ஓகே.
அதாவது நான் கொடுத்தது எங்கன்னா நம்ம கும்பகோணத்தில் உள்ள ஒரு ஏர்லைன்ஸு, அங்கே தான் கொடுத்துருந்தேன்.
ஓகே, ஓகே, okay.
அதாவது என்னோடய பாஸ்போர்ட்டு, வீசா, அப்புறம் மெடிக்கல் சர்டிஃபிகேட்டு, இது மூணையும் கொடுத்துட்டு வந்திருந்தேன்.
ம். ம். ம்.
பதினஞ்சு நாள் ஒர்க்கிங் டே, பதினஞ்சு ஒர்க்கிங் டேக்குள்ளே உங்களுக்கு முடிஞ்சிட்டு வந்துடும் அப்படின்னாங்க.
ஆ, சரி. ம்.
அதாவது ஒர்க்கிங் டே எப்படின்னாக்கா திங்கள் டு வெள்ளி, சனி ஞாயிறு லீவு,
ம். அது மாதிரி விடுமுறை தினத்தை தவிர்த்து பதினஞ்சு நாள் கணக்கில்.
மற்ற பதினஞ்சு நாள் ஒர்க்கிங் டே பதினஞ்சு நாளைக்குள்ள கணக்கில் வந்துடும் அப்படின்ட்டாங்க.
ஆ, இப்போ அந்த வி இது ஸ்டாம்பிங் போயிட்டு உங்களுக்கு எத்தனை நாள் கழிச்சு உங்களுக்கு கையில் பாஸ்போர்ட் கிடச்சிச்சு?
சரி, கரெக்டாக பதினஞ்சாம் நாள் எனக்கு கால் பண்ணிட்டாங்க.
பதினஞ்சாம் நாள் சொன்ன மாதிரி பதினஞ்சாம் நாள் பண்ணி கொடுத்துட்டாங்க.
ஆ கரெக்ட்.
பாஸ்போர்ட்டு கையில் கிடச்சிருச்சு.
ம்
கையில் கிடச்சதுக்கப்புறம் இப்போ அடுத்த டிக்கெட் தான் நீங்கள் போட போகிறீங்க.
அடுத்து டிக்கெட்டு போட போகிறோம்,
ஓகே. டிக்கெட் வந்து டிக்கெட் போட்டு நீங்கள் ஊருக்கு கிளம்பி வர மாதிரி இருந்துச்சு.
கிளம்பி வர்ற மாதிரி இருந்துச்சு.
இப்போ உங்களுக்கு நீங்கள் ஏர்போர்ட்டில் வரையில் உங்களுக்கு எதுவும் கொஸ்டின் எதுவும் கேட்டாங்களா?
Where are you coming from?
My name is
Is your name again?
Raju sir.
sir. I am coming from India, sir.
இந்தியாவில் வந்து அந்த மாதிரி ஒன்றும் இல்லை எனக்கு வந்து.
ஆமாம், இந்தியாவில் வந்துட்டு நம்மளுக்கு வீசா இருக்குது, ஸ்டாம்பிங் பேப்பர் இருக்குது, அதனால அதை பார்த்துட்டு நம்மளை அனுப்பிச்சி விட்ருவாங்க, வேலைக்கு தான் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி விட்ருவாங்க.
ம் ஆமாம் ஆமாம்
இப்போ குவைத்துக்கு வந்து நீங்கள் புதுசாக என்ட்ரி ஆகுறீங்க. இப்போ புதுசாக வர்றவங்களுக்கு வந்து நிறைய டவுட்டுகள் இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
ஆமாம், நம்ம ஃபஸ்ட் டைம் குவைத்து போகிறோம், எப்படி அது உள்ளே போய் என்ன இமிக்ரேஷன் எப்படி அட்டன் பண்ணுறது அப்படிங்கிற டவுட் நிறைய இருக்கும். அப்போ நீங்கள் இப்போ நீங்கள் ஃபஸ்ட் டைமாக குவைத் வந்திருக்கிறீங்க.
ம்
நீங்கள் வந்த வரையில் குவைத்து என்ட்ரி ஆகி உள்ள வரையில் இமிக்ரேஷனில் என்னென்ன வந்து நீங்கள் ஃபேஸ் பண்ணீங்க?
நான் குவைத் ஏர்போர்ட் வந்து இறங்கியாச்சு.
ஆ.
வந்துட்டு அதுக்கப்புறம் கொண்டு போய் ஒரு இடத்துல உட்கார வச்சுட்டாங்க.
ம்.
அதாவது ஃபஸ்ட் டைம் வரவங்க எல்லாரையுமே உட்கார வச்சுட்டு ஒவ்வொரு ஆளாக கூப்பிட்டு இது பண்ணுறாங்க, ஃபிங்கர் வைக்கிறாங்க, அதுக்கப்புறம் ஃபேஸ் இது பண்ணுறாங்க.
ம், ம், ம். ம். ம்.
இவ்வளோதான். மற்ற ஆ
குவைத்துக்குள்ள வந்து நீங்க புதுசா என்ட்ரி ஆகுறீங்க அப்படின்னா, உள்ள இருக்க வந்து இமிகிரேஷன் வந்து நார்மல் இமிகிரேஷன் இருக்கும்.
ம்
அதாவது எப்படின்னா, அது ஆல்ரெடி வந்தவங்க, அவங்க ஐடி ஓப்பன் பண்ணவங்க வந்து நார்மல் இமிகிரேஷனுக்கு அது உள்ளார போயிருவாங்க.
ஆமாம் ஆமாம். ம் அதான்.
என்ட்ரி குடுத்து வந்துருவாங்க. இப்ப நீங்க புதுசா வர்றீங்க அப்படின்னா, உங்களோட ப அடையாளத்த வந்து பதிஞ்சு, அதுக்கப்புறம் தான் நீங்க வந்து இந்த நாட்டுக்குள்ள என்ட்ரி ஆகுற மாதிரி இருக்கும்.
ம் ஆமாம்.
அப்ப அது மாரி தான் உங்களுக்கும் நடந்துச்சு.
ஆ ஆ உள்ளே வந்தோடனே இப்போ என்னென்னா பாஸ்போர்ட்டு வீசா ரெண்டும் வச்சுருக்கேன் கையில்.
ஓகே. நல்லது, நல்லது. ம், ம்.
அது இப்போ எதில் ஏர்போர்ட்டில் போலீஸ் எல்லாம் இருப்பாங்கண்ணா, அவங்க பா வரையிலே செக் பண்ணுறாங்க, ஒரு ஆளாக செக் பண்ணுறாங்க.
ஆமா. ம்.
கேட் நம்பர் இத்தனை நம்பருக்கு போங்க அப்படின்றாங்க.
ம், ம், ம். Okay, okay. அப்போ வந்து உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல.
அங்கே அது பிரச்சனை இல்லை.
இப்ப நீங்க உள்ள என்ட்ரி ஆகையிலேயே அவங்களே வந்து பார்த்துடுறாங்க.
ஆ ஆ புதுசு.
அப்ப புது புது புதுசு அப்படின்னா, நீங்க இந்த இடத்துக்கு தான் போகணும் அப்படின்னா, அவங்களே கைட்னஸ் பண்ணிடுறாங்க.
ம் ஆ அவங்களே சொல்லிடுறாங்க.
அவங்களே கைட் பண்ணிடுறாங்க.
ஆ அதே மாதிரி நான் அந்த இடத்துக்கு வந்துட்டேன்.
அப்ப ஆமா. அப்ப குவைத்துக்கு புதுசா வர்றவங்க வந்து இமிகிரேஷன பத்தி பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது.
பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
ஓகே.
உங்களோட விசாவையும் நீங்கள் பாஸ்போர்ட்டையும் கையில் வச்சுட்டு இருந்தீங்கன்னா அங்கே இருக்க போலீஸே வாங்கிட்டு நீங்கள் இந்த கே இந்த நம்பருக்கு போங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க.
ம். ஓகே.
நம்ம டைரெக்டாக அங்கே போனோம்னா அங்கே வந்து அங்கே எல்லோரும் இருப்பாங்க.
ஓகே, ஓகே. அந்த இடத்துக்கு ஓகே.
அங்கே ஒவ்வொரு ஆளாக கூப்பிடுவாங்க.
ஆ.
கூப்பிட்டு நம்ம பாஸ்போர்ட் இது பாஸ்போர்ட்டு செக் பண்ணிவிட்டு இதெல்லாம் பண்ணிவிட்டு பாஸ்போர்ட்டு அவங்க வச்சுருப்பாங்க, பாஸ்போர்ட் விசா வச்சுக்குவாங்க.
ஆ. ஓ! Okay, okay.
Luggage வந்துருச்சு, லக்கேஜ் எடுத்துக்க போ போக சொல்லிடுவாங்க. நம்ம லக்கேஜை எடுத்துகிட்டு இன்னொரு இடத்துல போய் வெயிட் பண்ணணும்.
Okay, okay. ஓ! சரி. அப்ப ஒ அப்படியே நம்ம வெளியில வந்துர முடியாது.
இன்னொரு இடத்துல வெயிட் பண்ணணும். அப்படி வெளில வந்துட முடியாது.
ஓகே. ஆ.
நம்ம அந்த ஃபிங்கர் இதெல்லாம் வைக்கிறோம்னா அங்கே பாஸ்போர்ட் வாங்கிட்டுருவாங்க.
ஆ. ஓகே.
அடுத்து நம்ம லக்கேஜை வெளில எடுத்துக்கிட்டு வந்து இன்னொரு இடத்துல உட்காந்துருக்கணும்.
ஓ! சரி. ஆ.
அந்த இடத்துல உட்காந்துருக்கையில் அங்கே வந்துடும் பாஸ்போர்ட்டும் நம்ம கொடுத்த விசாவும் அங்கே வந்துடும்.
நம்மளோட வீசாவும் வந்துரும். ஆ. ஓகே.
அங்கே வந்து என்னன்னாக்கா அது வந்து வெளியில் போகிற இடம்.
ஆ.
அங்கே வந்து என்னென்னா இப்போ நம்ம ஒரு வீட்டு வேலைக்கு வரோம்னு வச்சுங்களேன், வீட்டோட ஓனரே டைரெக்டாக வந்து பிக்கப் பண்ண வந்துடுறாங்க.
ஆ, ஆ. ஆஹா!
This person with you, he is telling you that you no.
No, I don't know he. No no sorry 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 brother. I hmm இல்லை, நோ ப்ராப்ளம்.
Excuse me, what is the problem?
ஆ.
அங்கே வந்து இங்கே உள்ள இங்கே உள்ள ஆ பிக்கப் பண்ணுறதுக்கு நான் நிறைய பேர் நிற்கிறாங்க அங்கே.
அ பாபாவே வந்து நம்மள வந்து கூட்டிட்டு வந்துருவாங்க. ஆ, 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 ஆ.
டேரெக்டாக வந்து அவங்களே வந்து இது மாதிரி அவங்க ஒரு வீசா வச்சுக்கிறாங்க.
ம்.
அவங்கள அழைக்கிறதுக்கு அவங்களே வந்திருந்தாங்க. அந்த காப்பி வீசா காப்பி வச்சுருந்தாங்க.
ஓகே, ஓகே.
அங்கே உள்ள போலீஸ்கிட்ட இந்த கா பேரை கா வீசா கொடுக்குறாங்க.
ஆ. ஆ.
அந்த பேரை பார்த்துட்டு கூப்பிட்றாங்க.
ஓகே.
இது இதில் ஏர்போர்ட்டில் உள்ள போலீஸ்.
ஓகே. யாரு வந்து உங்களுக்கு விசா குடுத்துருக்காங்களோ, அவங்களே வந்து கவர்மெண்ட்ட நான் தான் இந்த விசா குடுத்தேன் அப்படின்னு அ ப்ரூஃப் பண்ணி தான் உங்கள கூட்டிட்டு வெளில வர முடியும்.
ஆ ஆமாம்.
Okay, okay. அப்ப நம்மளா வெளியில வந்து எதுவும் மிஸ் ஆகுறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது.
இல்லை இல்லை மிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு கிடையாது.
ஓகே.
ஓனர்ஸே வந்து பிக்கப் பண்ணிட்டு போயிடுறாங்க.
Okay, okay, okay.
அந்த மாதிரி அந்த இதில் வந்து கொஞ்சம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா.
ஆ. கொஞ்சம் அந்த க கவர்மெண்ட் வந்து கொஞ்சம் நம்மளுக்கு நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு செக்யூர் குடுக்குறாங்க.
ஆ ஆமாம் ஆமாம்.
புதுசா வர்ற, அதாவது குவைத்துக்கு புதுசா வேலைக்கு வர்ற நபர்களுக்கு வந்து கவர்மெண்ட் வந்து நல்ல ஒரு பாதுகாப்பு குடுத்து தான் அ வெளிய அந்த ந ஏர்போர்ட் விட்டே வெளியே இது பண்றாங்க.
ம்
இப்போ வந்து உங்களுக்கு இந்த குவைத்துக்கு நீங்க புதுசா வர்றீங்க, விசா எனக்கு வந்திருக்கு, இதுக்கப்புறம் நான் வந்து எங்க போய் என்ன கொடுக்கணும் அப்படிங்கிற சந்தேகம் இருந்தாலும் நீங்க தாராளமா கமெண்ட்ல கேட்கலாம். குவைத்து வேலைக்கு வர்ற சம்பந்தமா உள்ள உள்ள எல்லா தகவலையும் நாங்க உங்களுக்கு கொடுக்குறோம்.
இப்படி வளர்ற?
ஓகே நண்பர்களே, இன்னைக்கு என்ன வீடியோ முடிஞ்சிருச்சுன்னா
ஆ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் சொல்லுங்கள்.
ஓகேண்ணு ஆ நீங்கள் சொல்லுங்கள்.
ஏங்க சொல்லுங்க.
நீங்க சொல்லுங்க.
அட நீங்க சொல்லுங்கண்ணா.
ஏன் நீங்க சொல்ல மாட்டீங்களா?
நாங்க சொல்றது இருக்கட்டும், நீங்க சொல்லுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைய வீடியோ முடிஞ்சிருச்சு. அடுத்த வீடியோவில் இங்கே வந்து என்னென்ன நடந்துச்சு அப்படின்றத பற்றி அடுத்த வீடியோவில் பேசுவோம்.
ஓ நண்பர்களே, உங்களுக்கு வேறு எதுவும் சந்தேகம் இருக்குது, வேறு எதுவும் டவுட் இருக்குது அப்படின்னா தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள், டிஎம் பண்ணுங்கள்.
சரிங்களா?
உங்களுக்கு பதில் அளிக்கிறதுக்கு நாங்கள் ரெண்டு பேரும் இருக்கிறோம்.
ஒரு தேவையில்லை.
ஓகே, நன்றி, வணக்கம்.
நல்லவர்க்கெல்லாம் எதிர்காலமே நம்பிக்கை வைத்தால் வந்து சேராதா? உள்ளங்கள் எல்லாம் ஒன்று கூடினால் உள்ளங்கையில் தான் வெற்றி வாராதா?